நியாயப்படி பார்த்தால் நியாயப்படி பார்த்தால் ஒரு பாதிப்பில்லாதது போல் தோன்றும் ஒரு வார்த்தையைப் பற்றி அனைவருக்கும் எச்சரிக்கை செய்யப்பட வேண்டும். அந்த வார்த்தை உணர்ச்சிபூர்வமான ஒரு புண்பட்ட நரம்பை தூண்டி பேரழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்த பயன்படுத்தப்படலாம். சமீபத்தில் நான் தொலைக்காட்சியில் ஒரு அரசியல் விவாதத்தை பார்த்து கேட்டேன். அந்த விவாதத்தைத் தொடர்ந்து ஒரு மணி நேர வானொலி நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பப்பட்டது. அந்த நிகழ்ச்சியின் போது விவாதம் குறித்த தங்கள் கருத்துக்களை தொலைபேசி மூலம் தெரிவிக்குமாறு பொதுமக்கள் அழைக்கப்பட்டனர். அந்த தொலைபேசி உரையாடல்கள் நேரலையாக ஒலிபரப்பப்பட்டன. இதனால் கேட்பவர்கள் அனைவரும் பேசப்பட்ட வார்த்தைகளை மட்டுமல்லாமல் குரலில் வெளிப்பட்ட உணர்ச்சிபூர்வமான தொனிகளையும் கேட்க முடிந்தது. விவாதிக்கப்பட்ட அரசியல் பிரச்சினைகளைப் பற்றி நான் கற்றுக்கொண்ட அனைத்தும் அந்த தொலைபேசி அழைப்புகளால் வெளிப்படுத்தப்பட்ட மனித இயல்பின் ஒரு முக்கியமான அம்சத்தின் மூலம் முற்றிலும் மறைக்கப்பட்டுவிட்டன. உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இதே மனித இயல்புடன்தான் பழகப் போவதால் பின்வரும் ஒரு மதிப்புமிக்க பாடத்தை உங்களுக்கு நினைவூட்டுவதாக அமையும். அந்த பாடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அதை மீண்டும் நினைவுகூர்வது அவசியமாகும். உண்மையைச் சொல்லப் போனால் நான் மக்களுடன் பழகுவதில் ஒரு புதிய நுட்பத்தை கண்டுபிடிக்கவில்லை. இந்த நுட்பம் மிகவும் பழமையான, நன்கு அறியப்பட்ட மற்றும் மிகவும் பயனுள்ள நுட்பங்களில் ஒன்றாகும். கடைசி புள்ளி காரணமாகவே இதை மீண்டும் வலியுறுத்த வேண்டும் என்று நான் உணர்கிறேன். அந்த விவாதம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அனுபவமிக்க அரசியல்வாதியான ஜாவியர் ஒரு ஆக்ரோஷமான நீதிமன்ற பாணியை பயன்படுத்தி பல ஆண்டுகளாக பொது பதவியில் பணியாற்றிய தனது எதிராளியான புகழ்பெற்ற செனட்டரின் நீண்டகால வாக்குப்பதிவு பதிவின் மீதான வாக்காளர்களின் நம்பிக்கையை குலைக்க முயன்றதே அதன் முக்கிய அம்சமாக இருந்தது. விவாதத்திற்குரிய பிரச்சினைகளில் தான் வாக்களித்ததற்கான தீவிரமாக பரிசீலிக்கப்பட்ட காரணங்களை அமைதியான, நேர்மையான முறையில் எடுத்துரைத்து அந்த செனட்டர் அதற்கு பதிலளித்தார். இப்போது முக்கியமான விஷயம் இதுதான். தனது எதிராளியின் குற்றச்சாட்டுகள் உண்மையற்றவை, தவறானவை அல்லது சூழலிலிருந்து திரித்துக் கூறப்பட்டவை என்பதால் அவை நியாயமற்றவை என்று அந்த செனட்டர் அடிக்கடி வலியுறுத்தினார். இந்த விவாதத்தின் இரு தரப்புகளின் தகுதிகளையோ அல்லது துல்லியத்தன்மையையோ பகுப்பாய்வு செய்வது இந்த அத்தியாயத்தின் நோக்கம் அல்ல. தனது எதிராளியின் குற்றச்சாட்டுகளையும் அறிக்கைகளையும் விவரிக்க செனட்டர் அடிக்கடி பயன்படுத்திய நியாயமற்றது என்ற வார்த்தையின் விளைவுகளைச் சுட்டிக்காட்டுவதே எனது நோக்கம். முன்பே குறிப்பிட்டபடி இந்த விவாதத்தைத் தொடர்ந்து உடனடியாக ஒரு மணி நேர வானொலி நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதில், நேயர்கள் தொலைபேசி அழைப்புகள் மூலம் நேரடியாக வானொலியில் ஒளிபரப்பப்பட்ட தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். சில விதிவிலக்குகளைத் தவிர, அந்த செனட்டரின் எதிராளி கடுமையாக தாக்கப்பட்டார். வானொலியில் அனுமதிக்கப்பட்ட பெரும்பாலான இழிவான பெயர்களால் அவர் அழைக்கப்பட்டார். அவரை கண்டிப்பதற்காக நீண்ட தூர தொலைபேசி அழைப்புகள் செய்யப்பட்டன. மேலும், இதை கவனியுங்கள், ஏறக்குறைய ஒவ்வொரு அழைப்பிலும் விவாதத்தில் அவரது செயல்பாடு நியாயமற்றது என்று முத்திரை குத்தப்பட்டது. அவரை விமர்சிப்பதற்காக எல்லாவிதமான காரணங்களும் கூறப்பட்டன. ஆனால் அவை கிட்டத்தட்ட எப்போதும் அவர் நியாயமற்றவர் என்பதையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குறிப்பிட்டன. நியாயமற்றது என்ற வார்த்தையோ அல்லது கருத்தோதான் அந்த விமர்சனங்கள் சுழன்ற மைய அச்சாக இருந்தது. வெளிப்படையாகச் சொன்னால், முதல் சில வானொலி தொலைபேசி அழைப்புகளின் தீவிரத்தன்மை என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. கண்ணியத்துடனும் நாகரிகத்துடனும் நடத்தப்பட்ட அந்த விவாதத்தை நான் கவனமாகக் கேட்டேன். அவர்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், உண்மையில் இரு வேட்பாளர்களின் உண்மையான அரசியல் தத்துவங்களிலும் பெரிய வேறுபாடு எதுவும் இல்லை. ஆனால் பின்னர் தொலைபேசி வழியாக வந்த விமர்சனங்கள் தொடர்ந்து ஒலிபரப்பப்பட்ட போதும், ஒரு வேட்பாளரின் விவாத நடத்தை நியாயமற்றது என்று கூறி, அவருடைய சொந்த கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கூட அதிக அளவில் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்திய போதும், நியாயமற்றது என்ற வார்த்தையின் உணர்ச்சிபூர்வமான சக்தியைப் பற்றிய ஒரு புத்துணர்ச்சி பாடத்தை கற்றுக்கொள்ள நான் நிதானமாக அமர்ந்தேன். நம் மொழியில் உணர்ச்சி சக்தியால் நிரம்பிய சொற்கள் மிகக் குறைவு. சட்டவிரோதம் என்ற குற்றச்சாட்டு சட்டக் கருத்துக்கள் மற்றும் சாத்தியமான சட்ட விளைவுகளை நீதித்துறை எடை போடுவதற்கு வழிவகுக்கிறது. பொய் என்ற குற்றச்சாட்டு சிந்தனைமிக்க, சில நேரங்களில் வெறுப்பூட்டும், உண்மைகளை பரிசீலிக்கவும் காரணமாகிறது. ஆனால் நியாயமற்றது என்ற வார்த்தை ஒரு மூல, உணர்ச்சி ரீதியான நரம்பை தேய்க்கிறது. இது நியாயமற்றதாக நடத்தப்படுவதாக கூறப்படும் எவருக்கும் அனுதாபத்தை உருவாக்குகிறது. அதே நேரத்தில் மற்றொருவருக்கு இதுபோன்ற அநீதியான நடத்தையில் ஈடுபடுவதாக கூறப்படும் எவருக்கும் எதிராக பெரும்பாலும் தேவையற்ற விரோதத்தை தூண்டுகிறது. பொதுவாக மிகவும் ஆட்சேபனைக்குரியதாக தோன்றும் பல திணிப்புகளைக் கூட மக்கள் ஓரளவு சகிப்புத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அநீதி என்று குற்றம் சாட்டப்படும் போது பகுத்தறிவுடனான தீர்ப்பு கைவிடப்பட்டு பகை உணர்ச்சி மேலோங்கிவிடுகிறது.
அப்போதே, அப்பாவி பலவீனமானவனை ஒரு முரடன் அநியாயமாக பயன்படுத்திக் கொள்வது போன்ற ஒரு மனச்சித்திரம் உடனடியாக உருவாகிறது. தொழிற்சங்கங்கள் தங்கள் அமைப்பின் ஆரம்ப நாட்களில் இதைக் கற்றுக்கொண்டன. உண்மையில், நியாயமற்றது என்ற சொல் மறியல் பலகைகளில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்பட்டதால், அகராதியில் நியாயமற்றது என்ற சொல்லின் வரையறையில் தொழிற்சங்கங்களால் அதன் பயன்பாடு ஒரு உதாரணமாக சேர்க்கப்பட்டுள்ளது. உண்மை என்னவென்றால், நியாயமற்றது என்ற சொல் ஒரு உணர்ச்சி தூண்டல் வார்த்தையாகும். இதை உங்களின் மீது அனுதாபத்தை ஈர்க்கவும், உங்கள் எதிரிக்கு எதிராக பகைமையை தூண்டவும் பயன்படுத்தலாம். நான் ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் உண்மையைச் சுட்டிக்காட்டுகிறேன், அவ்வளவுதான். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதா, மேலும் உளவியல் போரில் எப்படி, எந்த அளவிற்கு ஈடுபடுவது என்பது உங்கள் விருப்பம்.